சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, அழகில் தலை சிறந்த Show quality சூப்பரான சினை மாடுகள் மற்றும் கன்று மாட்டோட விற்பனை பதிவை பார்க்கலாங்க. மாடு சும்மா ஃபயராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. வேற லெவல் தரத்தில் அற்புதமான குவாலிட்டியில் விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டை பொறுத்த அளவில் சரியான தரமான மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை வரும், இது எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, மாடு ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரிங்க. சத்தியமாக என்னால் நம்பவே முடியல. ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி அப்படின்னு சொல்லும்போது சும்மா ஃபயர் குவாலிட்டியில் மாடு இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்புக்காகவே மாடு விற்கும். நெருப்பு மாதிரி இருக்கு மாடு பார்க்க. மாடு கன்று இணைச்சு அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக அந்த மாடு தவிக்குதுங்க. இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, அந்த மாட்டுக்கிட்ட மாடு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. தாயை போல ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது நீங்கள் வீடியோலயே பார்க்கலாம். சூப்பரான மாடுங்க. சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு மாடு பார்க்கறதுக்கு. ரெண்டே பல்லுங்க. 10-12 வருஷத்துக்கு மாடாகும். Show quality மாடுங்க. சும்மா கட்டுத்தரைக்கு ஏற்ற மாடு. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த மாட்டை பார்த்தா பஞ்சாப்ல இருக்கிற மாடு மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கு. மாட்டோட காம்பு இடைவெளி பாருங்க, சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. தேவையான அளவுக்கு அற்புதமான காம்பு இடைவெளியில இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. 100% 15 லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. மாடும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்கு. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நாம் பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் அடுத்த உப்பிடமங்கலம் எனும் கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 77,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாராளமாக நண்பர் மோகன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த மாடு அதிகபட்ச கறவை திறன்ல சரியான சைஸு, பெரிய சைஸ்ல ஒரு HF மாடுங்க. கருப்பு சட்டை மாடுங்க. பெருங்கறவை திறன் வரக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதிகபட்சமா 10 நாள்ல மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாருங்க. 25 லிட்டர் கறவை தந்த மாடு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடி அமைப்பு சும்மா ஜோரா இருக்குங்க. அழகிய முக அமைப்பு. மாடு நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு. ரெண்டாணியத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. பெரும் கறவை திறன் வரக்கூடிய மாடு. அந்த பால் தார மாட்டுக்கு எந்த அளவுக்கு ஓடுது பாருங்க. அந்த தாரை தான் மாட்டுக்கான கறவையை சொல்லுங்க.
நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடு. மாடு 25 லிட்டர் கறந்தாலுமே நான் 20 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன். இன்னும் கூட நான் கூடுதலாக சொல்லலைங்க, 20 லிட்டர் 100% கறக்கும். ஆனால் 25 லிட்டர் கறந்த மாடுங்க. உங்களோட தீவனத்துக்கு ஏற்ற மாதிரி மாடு இன்னும் கூட கூடுதலாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பரான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. நல்ல மடி அமைப்பு கொண்ட மாடு. பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. டெஃபினட்டா 10 நாள் டைம் பிடிக்கும். செம்மையா மடி எடுக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். நல்லா அகல பெருத்த மாடுங்க. ரெட்டை முதுகு கொண்ட மாடு. நல்லா அதிகபட்ச கறவையில் இருக்கக்கூடிய ஒரு தரமான சினை மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு மாடு விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. செம்ம குவாலிட்டி மாடுங்க. மாடு இலக்கமே கிடையாது. நல்ல உடல் அமைப்புல நல்லா நங்கூர மாதிரி நச்சுன்னு இருக்கு. அகலமான பேக் வெயிட்ல. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 90,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. பண்ணையாளர்களுக்கு வீட்டு தேவைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடுகள் கண்டிப்பா செட் ஆகும். நல்ல குவாலிட்டியாகவும் மாடு இருக்கு. அதே டயத்துல நல்ல கறவையிலையும் மாடு நமக்கு கிடைச்சிருங்க. நல்ல மாடு, கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. சரி, மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா இது சூப்பர் கலர் பேட்ச் மாடுங்க. சிவப்பு நிறம் கொண்ட மாடு. நல்ல ஒரு தரமான சினை மாடுங்க. நல்ல பெருக்க மடி எடுக்கும். இந்த மடியெல்லாம் கணக்கே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவுல இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு தான். 9 மாதம் சினையா இருக்கு. இந்த மாடு கண்ணின்னு ஒரு வாரம் அதிகபட்சமா டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த பைலூஸ் நடக்கிறச்ச தெரியுது பார்த்தீங்களா? இந்த பைலூஸ் நல்லா டைட்டா எடுத்த மாடு கண்ணேறங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. ஹை ஃபேட்டஸ்னு கிடைக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்த 2 மாட்டை விட இந்த மாட்டோட பால் ஃபேட் அதிகமாக கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான மாடாகவும் இருக்குங்க. அதே டயத்தில் அதிகபட்ச கறவையும் இந்த மாட்டுக்கிட்ட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒரு இந்த மாட்டோட கறவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மாடு நல்லா சைஸ் மாடு, மடி செம்மையாக பெருசாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த பைலூஸ் தாராளமாக நல்லா பெருசாக இறங்கி அதோட மாட்டோட மடி வந்து நல்லா இறங்கி தான் கண் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ அப்போ பார்க்கும்போது மாடு இன்னும் நல்லா தெரியும். இன்னும் ஒரு 10 ரூபாய்க்கு நெட்டி கூட விற்கலாம், விற்கிற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு, 100% நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல தண்ணி தீவனம் மேய்ச்சல் எல்லாத்துக்குமே நல்ல சிறந்த மாடாக இருங்க. மாட்டோட குணத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். மாட்டுக்கான பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். காம்பு இடைவெளி எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா நாலுமே பூ காம்பு தான். கறவை சூப்பராக வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ 3 மாடுகள் உங்களுக்கு காட்டியிருக்குங்க டிரான்ஸ்பரண்டா. எந்த மாடு பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பண்ணைக்கு மாடு தேவைன்னா இந்த 3 மாட்டையும் நீங்கள் தேர்வு பண்ணலாம். எல்லாமே அதிகபட்ச கறவை திறன் ஒரு 15 லிட்டர் ப்ளஸ் கறவை, ஒரு 20 லிட்டர் ப்ளஸ் கறவையில் ஒரு மாடு, ஒரு 18 லிட்டர் ப்ளஸ் கறவையில் ஒரு மாடுங்க. இப்படி எல்லா மாடுகளுமே சூப்பரான கறவையில் இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 77,000. மொத மாடு லாஸ்ட் மாடு 77,000. அந்த ஹெச்எஃப் மாடு மட்டும் 90,000 விலை சொல்லியிருக்காங்க. அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. கால் பண்ணி பேசிக்கலாம்.